ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து தீபாவளி வரப்போகுது. ஸோ தீபாவளினாலே பட்டாசு தான். ஸோ பட்டாசு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தான் போயிருந்தோம். ஸோ ரெட்டை கிளி பட்டாசுகள் அப்படின்னு ஒரு ஸ்டால் வந்து மார்த்தாண்டம் மேம்பாலத்துக்கு கீழே இந்த மக்கள் மருந்தகம் இருக்குல்ல, அதில் ஒரு ஒரு சொசைட்டி இருக்குது. அந்த சொசைட்டி பக்கத்தில் தான் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவகாசிலேருந்து இவங்க வந்து எடுத்திருப்பாங்க பட்டாசுலாம் வாங்கி, அதுலேருந்து டென் பர்சன்டேஜ் அவங்களுக்கு லாபம் வர மாதிரி போட்டு தான் சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அங்கே தான் வாங்கணும். இங்கே வந்து கரெக்டாக கவர்மெண்ட்டோட பிராண்டு மட்டும் தான் இவங்க வச்சு சேல் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மற்ற மாதிரி சேல் பண்ணுறதுக்கும் அனுமதி இல்லை. ஸ்டாண்டர்ட் பிராண்டு பட்டாசு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ அதுக்கு அடுத்த மாதிரி உள்ள இவங்க வந்து கொஞ்சம் பட்டாசு எல்லாமே சேல் பண்ணுறாங்க. ரெட்டை கிளீனு பேரில் அணில் அந்த மாதிரிப்பட்ட பிராண்டு பட்டாசு எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த சிவகாசிலேருந்து போய் வாங்கணுன்னா அங்கே வந்து நிறைய பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த சொசைட்டியில் பார்த்திங்கன்னா கோ கவர்மெண்ட்டோட பிராண்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ அச்சும் அவங்க கூட சேல் பண்ண போயிட்டான். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவனை நாங்கள் வந்து இங்கே ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை, சொல்லாமல் தான் கூட்டிகிட்டு போனோம். இப்போ நமக்கு வந்து என்னென்ன பட்டாசெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு ரெண்டெண்ணம் வாங்கினோம். சிக்ஸ்டி ஷார்ட் தான், அதில் ஒரு ரெண்டெண்ணம் வாங்கினோம். அப்புறமா நிறைய அந்த குறவை, அந்த புஸ்வானம்னு சொல்லுவோம்ல அது, சக்கரம், தர சக்கரம், கம்பி மத்தாப்பு, அப்புறம் வெடிக்கிற இதெல்லாம் வந்து அந்த பாம் உண்டுல அது, கொஞ்சம் சரவெடி, இதெல்லாம் தான் வாங்கியிருந்தோம். அந்த லட்சுமி வெடியெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த குச்சில் வெடி, அது இதுன்னு எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். ஸோ இவ்வளோ பட்டாசு நம்ம வாங்கியிருக்கோம். எதெல்லாம் எந்த மாதிரி கொளுத்துறோம் அப்படின்லாம் தெரியாது. ஸோ இவ்வளோ நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ நீங்கள் எல்லோரும் தீபாவளிக்கு ஷாப்பிங் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பட்டாசெல்லாம் வெடிக்கும்போது கொஞ்சம் கவனமாக சேஃப்டியாகவே நீங்கள் வந்து பட்டாசெல்லாம் வெடிங்க. குழந்தைங்க கையிலலாம் ரொம்ப இதெல்லாம் கொடுக்காதீங்க. ஸோ நம்ம எப்போவுமே சேஃபாக இருக்கிறது நமக்கு நல்லது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்க்கலாம். இங்கே வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லி, கொஞ்சம் ஜாஸ்தி தான். சிவகாசிலேருந்து வாங்குறதை விட இங்கே வந்து ரேட்டு ஜ கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் என்னென்னா நம்ம வந்து கொஞ்சம் நம்பிக்கையாட்டு வாங்கலாம். ஸோ இந்த நம்ம மார்த்தாண்டம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பிடிச்ச மாதிரி வாங்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கவர்லேயே போட்டிருக்கோம் பாருங்கள், அனில் பிராண்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து தனித்தனியாக எல்லா பட்டாசுமே எடுத்து வச்சாச்சு கரெக்டாக. ஏன்னா மழை பெய்துட்டுருக்கு பார்த்தீங்களா, கன்னியாகுமரியில் நல்லா மழை. ஸோ நமக்கு வந்து மழையில் நம்ம பட்டாசெல்லாம் கொவுந்துரும். ஸோ அதுக்கு வசதியாக கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தான் வைக்கணும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க இருக்க இடத்துல வைக்கவும் முடியாது. அச்சு எப்பவும் துரு துருன்னு இருப்பானா, ஸோ அவனுக்கு கையிலலாம் கிடச்சுன்னா அவ்வளோதான். ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ தீபாவளியை வந்து நல்லா சேஃபாக நல்லபடியாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் நாங்கள் ஷாப்பிங் பண்ண வீடியோ. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.